ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீடியோவில் ஆண்டுகள் பின்னத்தில் கொடுத்தா கூட்டு வட்டி கண்டுபிடிக்கிறதுக்கான tricks அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் வந்து அந்த லாஸ்ட் இயரை வந்து கொடுத்துருக்க ஃப்ராக்ஷனால் மல்டிப்ளை பண்ணியிருப்போம். இது ஏன் மல்டிப்ளை பண்ணுறோன்னு ஒரு சப்ஸ்கிரைபர் டவுட் கேட்டிருந்தார். அவருக்காக இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இந்த ட்ரிக்ஸை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா கூட்டு வட்டியில் இருக்க எல்லா மாடல் சம்மையும் அட்டன் பண்ண முடியும். அதனால் இந்த ட்ரிக்ஸை நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு 3 ஆண்டுகளுக்கான tricks வந்து 3 3 1ன்னு சொல்லுவோம். அந்த நம்பர் ஏன் வருதுங்கிறத இப்போ புரிஞ்சுக்கலாம். அடுத்து இதுக்கு லைன் போட்டு வைப்போம். இது ஏன் போடுறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். ஒருத்தர் வந்து 1 லட்சம் ரூபாயை வட்டிக்கு விடுறாரு. 10% வட்டி விதத்தில் விடுறாரு. ஆண்டுகள் பார்த்தா 3 ஆண்டுகள் விட்டுருக்காரு. கூட்டு வட்டியில் கொடுக்குறாரு. இவர் 3 வருஷமாக எவ்வளோ வட்டி வசூல் பண்ணியிருப்பாரு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ 1 லட்ச ரூபா ஒருத்தருக்கு கொடுக்குறாரு. அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாரு. கரெக்டாக ஒரு வருஷம் முடிவில் தான் அந்த வட்டியை அவர் வாங்குவார். ஸோ ஒரு வருஷம் முடிஞ்ச பிறகு 1 இயர் எண்டுக்கு அப்புறம் அந்த 1 லட்சம் ரூபாய்க்கு வட்டி கால்குலேட் பண்ணலாம். 1 லட்ச ரூபா போட்டுக்கோங்க. 10%னால 10/100ன்னு போட்டுக்கோங்க. இப்போ சைஃபர்லாம் கேன்சல் பண்ணோம்னா 10,000 ரூபாய் கிடைக்கும். ஸோ 1 லட்சம் ரூபாய்க்கு ஒரு வருஷத்துக்கு அவருக்கு வந்து வட்டி வந்து 10,000 ரூபாய் கிடைக்கும். அசல் 1 லட்சம் ரூபாய்க்கு செகண்ட் இயர் எண்டில் தான் 10,000 ரூபாய் வட்டியாக கிடைக்கும். அது போக அவர் ஃபஸ்ட் இயர் எண்டில் ஒரு 10,000 ரூபாய் இருக்குது. அதுக்கும் அவர் வட்டி கால்குலேட் பண்ணுவார். 10,000 ரூபாய்க்கு வட்டி பார்த்தோம்னா 10%க்கு 10/100 மல்டிப்ளை பண்ணுங்கள், 1000 ரூபாய் கிடைக்கும். ஸோ 10,000 ரூபாய்க்கு அவருக்கு 1000 ரூபாய் வட்டி கிடைக்குது. இதுதான் கூட்டு வட்டி. வட்டிக்கு வட்டி கால்குலேட் பண்ணணும். அடுத்து தேர்ட் இயரில் வட்டி பார்க்குறாரு. இப்போ கொடுத்துருக்க அசலுக்கு வந்து அவருக்கு மூணாவது வருஷம் எண்டில் 10,000 ரூபாய் கொடுக்கும். அடுத்து வட்டிக்கு வட்டி கால்குலேட் பண்ணணும். அந்த 10,000 ரூபாய் மறைச்சிக்கோங்க. மேலே இருக்க ஃபஸ்ட் இயரில் இருக்க வட்டி, செகண்ட் இயரில் இருக்க வட்டிக்கெல்லாம் வட்டி கால்குலேட் பண்ணணும். ஃபஸ்ட் இயரில் ஒரு 10,000 ரூபாய் இருக்குது, அதுக்கு வட்டி 1000 ரூபாய் கிடைக்கும். செகண்ட் இயரில் ஒரு 10,000 ரூபாய் இருக்குது, அதுக்கும் வட்டி 1000 ரூபாய் கிடைக்கும். இப்போ இந்த தேர்ட் இயர் வட்டியை கம்ப்ளீட்டாக மறைச்சிக்கோங்க. இந்த ஃபஸ்ட் இயர்லேயும் செகண்ட் இயர்லேயும் என்னென்ன வட்டி இருக்குது அதுக்கெல்லாம் கால்குலேட் பண்ணிட்டோம்னா பாருங்கள். 10,000 ரூபாய் கால்குலேட் பண்ணிட்டோம். அது போக ஒரு 1000 ரூபாய் இருக்குது, அதுக்கு வட்டி கால்குலேட் பண்ணிங்கன்னா 100 ரூபாய் கிடைக்கும். இப்போ கோடு போட்டு பாருங்கள். உங்களுக்கு ஃபஸ்ட்டு காலமில் 3 கோடு, செகண்ட் காலமில் 3 கோடு, தேர்ட் காலமில் ஒரே ஒரு கோடு கிடைக்கும். இதே மாதிரி 2 ஆண்டுகளுக்கு கூட்டு வட்டி கேட்டாங்கன்னா 2, 1 அப்படிங்கிற நம்பர் யூஸ் பண்ணுவோம். இந்த தேர்ட் இயர்ஸ்க்கான வட்டியே வந்திருக்காது, 2, 1 மட்டும் வரும். இதே 3 ஆண்டுகள் கேட்டாங்கன்னா 3 3 1 இந்த நம்பரை யூஸ் பண்ணுவோம். இது ஹோல் நம்பராக இருந்தால் இந்த நம்பரை யூஸ் பண்ணி டேரெக்டாக செஞ்சிடலாம். ஆனால் ஆண்டுகள் பின்னத்தில் கொடுத்தா என்ன சேஞ்சஸ் பண்ணலாங்கிறத பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு 2 1/3ன்னு எடுத்துக்கோங்க. இதுக்கு மீனிங் என்னென்னா 2ங்கிறது ஆண்டு, இந்த ஃப்ராக்ஷனில் இருக்கிறது மாதங்கள். இப்போ 2 ஆண்டுகள் வந்து கம்ப்ளீட்டாக வட்டி கொடுத்துருக்கோம். அந்த எண்டு முடிஞ்சோடனே வட்டி கொடுத்துருக்கோம். ஆனால் இந்த 1/3 ஃப்ராக்ஷனுங்கிறது மாதங்கள் மட்டும்தான். அதனால் அந்த மாதத்துக்குரிய வட்டியை மட்டும்தான் நம்ம கால்குலேட் பண்ணணும். தேர்ட் இயர்க்கான எண்டே அங்கே போகலை. எண்டு போனால் தான் ஃபுல்லாக வட்டி வாங்க முடியும். அங்கே எண்டே போகலை. அதனால் மாதங்களுக்குரிய வட்டியை கால்குலேட் பண்ணோம். அதனால் தேர்ட் இயரில் எங்கெல்லாம் உங்களுக்கு வட்டி கிடச்சிருக்கோ அதை இந்த ஃப்ராக்ஷனால் கொடுத்துருக்க ஃப்ராக்ஷனால் மல்டிப்ளை பண்ணிடுங்க. அதாவது மாதங்களுக்கு நம்ம வட்டி கால்குலேட் பண்ணுறோம். ஸோ இந்த மாடலை தான் வந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் ட்ரீன்னு சொல்லுவாங்க. வட்டிக்கு வட்டி கால்குலேட் பண்ணுறது. இந்த ஒரு ட்ரிக்கை நல்லா புரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா, நல்லா தெளிவாக தெரிஞ்சு வச்சுட்டிங்கன்னா கூட்டு வட்டியில் நிறைய மாடல்ஸ் நம்ம இந்த ஒரு ட்ரிக்கை வச்சே நம்மளால் ஈஸியாக செய்ய முடியும். Thank you friends. இந்த ஒரு ட்ரிக்கை யூஸ் பண்ணி ஆண்டுகள் பின்னத்தில் கொடுத்தாங்கன்னா இன்னும் ஃபாஸ்ட்டாக எப்படி ஈஸியாக செய்யலாங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் பாருங்கள். Thank you friends. Thank you friends. Video பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Please subscribe my channel. Thank you friends.